இந்த கருவாயன் பையன் ஏதாவது வேலைக்கு போனா தானே ஆகும். நம்ம ரெண்டு பேரும் இப்படி பட்னியாவே கிடக்குறோம்ல, அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. என்கிட்ட போய் தின்னுபிட்டு வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்கேன் பாரு. நம்ம ரெண்டு பேரும் இதெல்லாம் பட்னியாக உட்காந்துருக்குறோம். எனக்கு தலை ரொம்ப பசிக்குது. உனக்கு கூட உங்கள் அண்ணன் அப்பப்போ இடத்தையா வாங்கி கொடுத்து போறியா? அப்படியா பாட்டி? அப்ப வேலைக்கு போனாதான் காசு கிடைக்குமா? வேலைக்கு போகாம உட்காந்துருந்தா காசு கிடைக்காதா பாட்டி? எனக்கு இருக்கு பையலே, எப்பல வேலைக்கு போலாமா காசு தருவாங்க? யாருல நம்ம காசு தருவா? உனக்கு என்ன காசு மரத்துலயா காய்க்குது? என்ன பாட்டி சொல்ற? நான் இத்தனை நாள் வரைக்கும் அப்படிதான் நினைச்சேன். காசு மரத்துல தான் காக்கி, நம்ம புடுங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சேன் தெரியுமா? எனக்கு குட்டி கருவாயா, நீ சும்மா இரு. அது இதுன்னு பேசிக்கிட்டே உக்காந்துருக்காத. எனக்கு வேற வயிறு கப கபங்க பசிக்குதுல. இந்த பையன் ஏதாவது ஒரு வேலைக்கு போனா தானே சம்பாரிச்சா தானே ஆகும். நம்மளும் வீட்டில் கஞ்சி ஆக்கி குடிக்க முடியும். இவன் இப்படியே நல்லா மல்லாக்க அடிச்சு படுத்து தூங்குனா யார் வந்து கஞ்சி ஊற்றுவா தெரியலையே. பாட்டி, இந்த உனக்காக நான் இட்லி செஞ்சு கொண்டு வந்திருக்கிறேன். இது என்னோட களிமண்ல செஞ்ச இட்லி பாட்டி, சாப்பிட்ட பாரு, ரொம்ப சுவையா இருக்கும். பாட்டி சாப்பிடு பாட்டி. ஏலே அரை மெண்டலு, அப்படியே உங்கள் அண்ணன் கணக்காவே மெண்டல் கணக்காக இருக்கிறால. இதை கொண்டு போய் சாப்பிட்டா உடம்புக்கு என்னல ஆகுறது? இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுல, நீ இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தொலைச்சிடாத. எனக்கு வேணால, தயவு செஞ்சு கொண்டு போலாக்கிட்டு இதை இட்லின்னு மடிச்சு தூக்கிட்டு வந்துட்டு என் முன்னாடி நின்றுக்கிட்டு கிடக்குற. பாட்டி, நீ இப்போ சாப்பிடலன்னா நான் பேசவே மாட்டேன் பாட்டி. ஒரு இட்லி அதை எடுத்து சாப்பிடு பாட்டி, நான் உனக்காக ஆசையாக செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்ல. இல்லை குட்டி கருவாயா, எனக்கு பசியாக அடங்கி போச்சு. உன் அண்ணன் தான் உள்ள பசியில் தூங்குறியா, போய் அவனுக்கு நாலு வாய் ஊட்டி விட்டு வாப்பா. அப்படியா? நான் அண்ணனுக்கு போய் இப்பவே இட்லி கொடுத்துட்டு வரேன். அண்ணா, உனக்காக சுட சுட இட்லி கொண்டு வந்திருக்கேன் அண்ணா, எந்திரிச்சு சாப்பிடு அண்ணா. ஏ போடாங்கிட்டே கத்திக்கிட்டே கிடக்குறியானே வந்ததுலேருந்து. என்னை நிம்மதியாக தூங்க விட்றா. இப்போ தாண்டா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கேன், கிளம்புடாங்கிட்டே. அண்ணா சரி, நீ தூங்கிக்கிட்டே வாய் தர, உனக்கு அப்படியே வாயில ஒரு இட்லி வச்சு விட்டுறேன். அண்ணா கண்ணை திறக்காதண்ணா, தூங்கிக்கிட்டே வாய் தரேன்னா. அண்ணா வாயில வச்சு விட்டுட்டேன்னா நீ நல்லா சாப்பிடு அண்ணா. நீ நல்லா சாப்பிட்டு தூங்குனா பசியில தூங்காத. சீக்கிரம் ஊட்டி விடல. ஐயா, இது என்னடா நச்சுக்கு நச்சுக்குங்குதே? எனக்கு குட்டி கருவாயா, என்னத்தெல்லாம் வாய்க்குள்ள துணிச்சு விட்டா வாயில எடுக்கவே முடியல. ஐயோ, அட பாவி, நீ யாரா என்னைய கொல்ல பார்த்த? இது என்னடா களிமணத்துக்கிட்ட வந்து வாயில அமுக்கி வச்சுக்கிட்டு இருக்க? நல்ல வேளை நான் பார்க்காம தூக்கத்தை தின்னு தொலைஞ்சதேனா நான் அவ்வளவுதான் போத்துக்க. என்ன அம்மாச்சி தான் நீ பட்னியா கிடக்குறேன்னு சொல்லிட்டேன்னு, அதனால தான் உனக்கு இட்லியை சுட சுட செஞ்சுட்டு வந்து வாயில ஊட்டி விட்டேன். இது உனக்கு பிடிக்கலையா? இது சாப்பிட்டு பாடு, உன் பசி எல்லாம் அடங்கிரமண்ணே. அட லூசு பயலே, இதை சாப்பிட்டுட்டு நான் படுத்தேன்னா பரலோகம் போயிருவேண்டா. எனக்கு பசி அடங்காது. ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது தெரியல, பார்த்து தான் இருக்கணும் வெட்ட. இதான் நீயே வச்சு தின்னுப்பா.
இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது உன்னை தூக்கிட்டு வந்து உன் மண்டையை உடச்சு மாவுளக்கு போட்டு விட்டுருவேன்.
வலிக்குது அண்ணா, களிமண் தூக்கி அடிச்சிட்டான்.
போடாக்கிட்டு களிமண்ணை தூக்கிட்டு வந்து வாயில ஊட்டிக்கிட்டு இருக்கிறியா? நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன், இப்ப தேவையில்லாம வந்து என்னை எழுப்பி விட்டியா? இந்த கிழவிதான் எல்லாத்துக்கும் காரணம். என் கிழவியே கிழவியே. இல்ல கருவாயா, எதுக்குல அவனை அழுக வச்சுக்கிட்டு இருக்க? பாவம் பிள்ளை எப்படி அழுதுகிட்டு இருக்கேன் பாரு. என்னல பண்ணி தொலைச்சவன? என் கிழவியே, இதுக்கெல்லாம் நீதான் காரணம் தெரியும். அவன் களிமண்ணை தூக்கிட்டு வந்து நல்லா தூக்கிட்டு இருக்கப்ப வாயில துடிச்சு விட்டியா கிழவியே? நான் மட்டும் அதை தூக்கத்தை தின்றுதேனா இந்நேரம் நான் பரலோகம் போய் சேர்ந்துருப்பேன் பாத்துக்க. என் கிழவியே, எல்லாத்துக்கும் நீதான் காரணம் தெரியும். அவனுக்கு ஏத்தி விட்டு வந்து என் வாயில ஊட்டி விட வைக்கிறேன் நீ. பேரண்டிய சின்ன பையல விளையாட்டுக்கு பண்ணுவான்னு நினைச்சா உன் வாய்க்குள்ள வச்சு துடிப்பான்னு எனக்கு என்ன தெரியும்? பாவம்ல, அவ தெரியாம பட்டார்ல, அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவனை கொஞ்சல, அப்பதான் அழிய நிப்பாட்டியான் பாத்துக்க. சரி சரி பேரண்டி, நீ கொஞ்சம் வேணா, நீ தூங்கு, நாங்க அப்புறமேல வரோம். வா குட்டிக்குருவாயா. இல்ல சின்ன பேரண்டி, வாழை வெளியே போய் உட்காந்துருப்போம், அண்ணன் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரட்டும். அடடடடடா, எங்கேயுமே நிம்மதியாகவே தூங்க விட மாட்டேங்கிறானுங்க. எங்கேயாச்சும் நம்ம படுத்து நிம்மதியா தூங்குவோம். எப்பா இந்த இயற்கை சூழல்ல படுக்கிறதே சுகமோ சுகம்தான். கருவாயா, என் இடத்துல வந்து தூங்கி இருக்கிற உன்னை இன்னைக்கு போட்டு தள்ள போறேன்டா கருவாயா. நான் கூட தூரத்துல இருந்து பாக்குறப்ப எருமை மாடு படுத்திருக்குன்னு நினைச்சு வந்தேன். இந்த கருவாயனவா இவனெல்லாம் திங்க முடியாது. உன்னையெல்லாம் கொத்தி உன் உயிரை இழுத்துட்டு போறேன்டா கருவாயா.
ஐயோ யாராச்சும் ஓடி வாங்களே, கருவாயில இந்த பாம்பு கொத்தி வச்சிருச்சு. ஐயோ பிள்ளைக்கு காலா ரத்தமா போதே. ஏன் தடியா நின்னுட்டு இருக்கல, வாடா இங்க கொஞ்சம். இழு தடியா, அங்க பாடுறா, அவன் காலில் குத்திருச்சுடா பாம்பு. அவனை தூக்கும் போதே ஆஸ்பத்திரிக்கு ஓடுவோம் பாவத்தை. அடடா, இந்த கிராமத்துல அந்த பாம்பு இன்னைக்குதான் ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்குது. இதை கருவாயினை போட்டு தள்ளிருச்சு. இனி நம்ம நிம்மதியா இருக்கலாம். பரவாயில்ல, அந்த பாம்பு ஒரு நல்ல வழியை காட்டிருச்சு. இந்த கருவாயினை மொதல் வேலையா இந்த உலகத்தை விட்டு அனுப்பிருச்சு. சந்தோஷமோ சந்தோஷம்தான்.
என்னே தடியனே, எதையும் மனசுக்குள்ள வச்சுக்காம என்னை காப்பாத்துனே. நான் எந்திரிச்சு நடத்தேனா விஷம் என் தலைக்கு ஏறிடுனே, என்னை காப்பாத்துனே. ஐயோ பாம்பு கொத்திருச்சு, அப்படியே நிக்கிறீங்களே.
கருவாயா நீ செத்து போடா, அப்பனாதான் இந்த ஊருக்குள்ள நான் திருட்டு வேலையெல்லாம் பார்த்து நான் சம்பாதிக்க முடியும். இல்லடா நீ அதை வந்து வந்து ஏதாவது ஒன்று பண்ணி நீ திருடி சம்பாரிச்சுக்கிற, அதனால நான் தான் திருடி சம்பாதிப்பேன். அதனால கொஞ்சம் சீக்கிரம் செத்து போயிடுறா.
அடே தடியா, சாக வேண்டிய நேரத்துல இப்படி சொல்றீங்களே. என்னே வெள்ளையனே, நீயா தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுனே, என்னை யாருமே தூக்கிட்டு ஓட மாட்டேங்கிறீங்களே. பாம்பு விஷம் என் தலைக்கு ஏறிச்சுனா செத்து போயிருவேனே. ஐயோ உலகத்துல என்ன வாழ்றதுக்கு எனக்கு உரிமை கிடையாதா? கடவுளே உனக்கு கண்ணே இல்லையா? இல்லை தடி பையிலேயே கொண்டுட்டு வந்துருக்கேன் எப்படியாச்சும்.
நல்லா திருடி சாப்பிட்ட உடம்புல அதான் உயிர் போக மாட்டேங்குது போல. நாலு குதி மேலே ஏறி குதிச்சா தானா உயிர் போகுது. இந்த பொறு கருவாயா வர.
அடே தடி தாடவராயா இறக்குடா, ஏற்கனவே விஷம் மண்டைக்கு ஏற போதுடா, இதுல நீ வேற ஏறி குதிச்சுக்கிட்டு இருக்கிற, இறக்குடா கொஞ்சம். என் உசரை வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே இவங்களை சும்மாவே விட மாட்டேன். செத்து பேயா வந்தாது உடைய கொல்லாம விட மாட்டேன்டா தடியா. ஐயோ
அப்பா ஒரு வழியா செத்துட்டான்டா. இவனை தூக்கி மரத்துல போட்டுட்டு வா, கழுகு காக்கா இருந்தா கொத்தி தின்னுபிட்டு போட்டோம்.
ஐயையோ நான் செத்துட்டேடா, கடவுளே உனக்கு அண்ணே இல்லையா, இந்த தடித்தாண்டவராய் ஏறி என்ன கொண்டுட்டானே. இல்லை பேரண்டிய எந்திரல, என்னெல்லாம் கத்திக்கிட்டு இருக்க லூசு மாதிரி? பேரண்டியா பேரண்டியா. ஐயா கிளவி, நான் இன்னும் சாகலையா? ஆனா உயிரோட தான் இருக்கேன். நான் காட்டுக்குள்ள இருந்தேன், இங்கே எப்படி வந்தேன்னு தெரியலையே. ஐயோ பேரண்டி என்னல ஏதாவது கழுத கனவு எது கண்டியால இப்படி செத்து போயிரே செத்து போயிரேன்னு கத்திக்கிட்டு கிடக்குற? எனக்கு ஒரு நிமிஷத்துல பக்கோன்னு ஆயிப்போச்சுல, எதுக்குல இப்படி கத்துனா, என்னல அப்படி கனவுல வந்துச்சு? கிளவி நான் ஒரு காட்டுக்குள்ள போய் தூங்கிட்டு இருக்கேன் கிளவி, ஒரு பாம்பு வந்து என்னை போட்டு தள்ளிடுச்சு. இதை உயிருக்கு ஊசல் ஆடிக்கிட்டு இருந்தேன். அப்ப இந்த தடி தாண்டவரா ஏன் நான் செத்து போனேன்னு வந்து என் மேல ஜக்கு ஜக்குன்னு ஏறி குதிச்சு என்னை கொன்னுட்டேன் கிளவி. அதான் அப்படி கத்திக்கிட்டு இருந்தேன். பேரண்டியே அதெல்லாம் ஒன்றும் அது பேரண்டி, தைரியமேரு. அதான் அந்த தடி தாண்டவரான் தான் இன்னைக்கு ஊருக்குள்ள பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு கிடக்குறியான்ல, வழக்கம் போல போட்டி ஆரம்பிச்சுட்டேன். அந்த கிராம மக்கள் எல்லாத்தையும் திருப்பி ஏமாத்தி பணத்தை வாங்கி புட்டியா பேராண்டி. அவளுகளோ வெக்கமே இல்லாம போய் போய் அந்த போட்டியில கலந்துக்கிறாளுக. அப்படியா கிழவி, அப்படி என்ன இந்த போட்டி தடி தண்டவராய வச்சிருந்தியா? எல்லா மக்களும் தோத்து போயிட்டாங்களா? இதுகளுக்கு வேற வேலையே இல்லை, அதை வச்ச போட்டிலையும் போட்டின்னு ஒன்று போய் கலந்துக்குதுங்க பாரு. அவனே ஒரு டுபா குருமாப்புல, அவனை போய் நம்பிக்கிட்டு இருக்குது. சரி சரி, என்ன போட்டி தான் வச்சான்னு சொல்லு.
வாங்க வாங்க மக்களே, வடை போட்டிக்கு தயாரா இருக்கிறீங்களா? 2 வடை சாப்பிட்டா 1000 ரூபாய் பரிசு. நீங்க எத்தனை பேர் வேணாலும் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனா ஒண்ணு, ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த வடையை சாப்பிட்டு முடிக்கணும். ஆனா ஒண்ணு, உங்களோட கையால தான் அந்த வடையை சாப்பிடணும். மத்தபடி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பெரிய வடையை இதெல்லாம் கொடுத்துட மாட்டேன். நான் சொன்னா சொன்னபடி இருப்பேன். 2 வடை எப்பவும் போல போற வடை தான், அதை தான் நீங்க சாப்பிட்டா போதும்.
அட போடா, எல்லா போட்டிலையும் இப்படி தான் ஏதாவது ஒன்று சொல்லி ஏமாத்திட்டு போற. ஒன்று வடைன்ட்டு இந்த உன் டாப்பில் வச்சிருக்க பார்த்தியா மேலே ஒரு விமாந்தட்டி வடை, அதை தூக்கி வச்சு சாப்பிடுன்னு சொல்லுவேன். எங்கனால எல்லாம் சாப்பிட்றதுக்கு சக்தி இல்லைப்பா சாமி, எங்களை ஆளை விட்டுரு. உன் போட்டிக்கு வரல, எதுக்கும் நாங்கள் வரல.
ஏ கிழவி, நான் அதான் சொல்லிட்டேன்ல, நார்மலான வடை, எப்போ சுடுற வடை, அது 2 வடை நீங்கள் சாப்பிட்டாலே போதும் கிழவி. அது ஒரு நிமிஷத்துக்குள்ளே சாப்பிடணும். அதை சாப்பிட்டாலே நான் உங்களுக்கு 1000 ரூபாய் பணத்தை கொடுத்துருவேன். ஆனால் கண்டிப்பாக ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த வடையை சாப்பிடணும்.
ஏ கிழவியே, தேவையில்லாத வேலை, பெசாட்டு வந்துரு. அவன் என்னத்தாவது கோல்மால் பண்ணி ஜெயிச்சு புடுவியான், அப்புறம் நம்ம காசு தான் போக. ஒழுங்கா வந்துரு கிழவியே.
சரி, இப்படி கூட வேணாம். போட்டியில ஒருவேளை நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் 5000 ரூபா தரேன். ஒருவேளை நீங்க என்கிட்ட தோத்துட்டீங்கன்னா எனக்கு நீங்க 1000 ரூபாய் மட்டும் கொடுத்தா போதும். வேணா நீங்க 3 பேரும் கூட உட்காந்து சாப்பிடுங்க. ஒரு நிமிஷத்துல ஆனா எனக்கு சாப்பிட்டு முடிக்கணும் பாத்துக்கோங்க. நான் இவ்வளவுதான் பர்மிஷன் தர முடியும், இதுக்கு மேல உங்களோட இஷ்டம்.
அடியே வாடி, எப்படியாவது உட்காந்து சாப்பிட்டு போடுவோண்டி. அதான் அவன் 2 பேரும் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன, நம்ம எப்படியா முக்கிய திணறியா அந்த வடையை சாப்பிட மாட்டோமா பெருசாக கொடுத்தாலும்? சரி கிழவி, எனக்கு பயமா இருக்கு, இவ ஏதாவது கோல்மால் பண்ணிடுவானோன்னு. சரி உனக்காக உட்காந்து சாப்பிட்றேன், போட்டியில் மட்டும் ஜெயிக்கலன்னு வச்சுக்க, உன்னை நான் ஆஞ்சு போடுவேன் பார்த்துக்க.
ஏ பச்சையம்மா, நீ வாடி, 3 பேர் கூட உட்காந்து சாப்பிடுவோண்டி. 3 பேர் சாப்பிட்டா சீக்கிரம் உட்காந்து சாப்பிடுவோண்டி, வாடி.
ஐயய்யோ, நான் வரலடியே. உங்களுக்கு வேணும்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு வாங்க. நான் போட்டியெல்லாம் கலந்துக்கல, வேணா சும்மா உட்காந்து பார்க்கறதுக்கு வந்தேன்ப்பா. சரி சரி, நாங்கள் போட்டிக்கு தயாராக தான் இருக்கோம். நீ வடையை எடுத்துட்டு வந்து வையி, நாங்கள் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிடுறோம்.
ஆ கண்டிப்பாமா, உட்காருங்க. இதோ உங்களுக்கான வடை தயாராகிக்கிட்டு இருக்குது. உட்காருங்க உட்காருங்க. இதோ உங்களுக்கான சுட சுட கொதிக்க கொதிக்க வடை. இத உங்க கையால தான் சாப்பிடணும். ஞாபகம் இருக்குல்ல நிபந்தனை? உங்க கையால இந்த வடையை சாப்பிடுங்க. அது ஒரு நிமிஷத்துக்குள்ள சாப்பிடணும்.
ஏடா என்னடா இது, இப்படி சுட சுட கொதிக்க கொதிக்க எண்ணெயோட கொண்டு வந்து இந்த வடையை வச்சேன்னா நாங்கள் எப்படா சாப்பிட முடியும்? அது கையால் சாப்பிடணும்னு சொல்கிற, இதுக்குள்ளே கையை விட்டா கைக்கே நான் ஆஸ்பத்திரிக்கு செலவு பார்க்கணும்டா. என்னால இதெல்லாம் சாப்பிட முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க போட்டியில அப்ப தோத்தீங்கன்னா எனக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு போங்க. நான் என்ன சொன்னேனோ அதுபடி தானே செஞ்சிருக்கிறேன். அதே வடை அதே சைஸ் தான் போட்டிருக்கிறேன். ஆனா உங்க கையால சாப்பிடணும்.
ஐயோ, என்னால சாப்பிட முடியாது. நான் 1000 ரூபாய் கூட கொடுத்துட்றேன். இந்த எண்ணெய்க்குள்ள கொதிக்க கொதிக்க இருக்குது. இந்த எண்ணெய்க்குள்ள கையை விட்டுல என்னால சாப்பிட முடியாதுப்பா. ஆளை விடுங்க. இந்தாங்க 1000 ரூபாய் நான் கொடுத்துட்டு போயிடுறேன். என் கிளவி உன்னால தான் நான் பேசாட்டு சும்மா இருந்தவளை ஏற்றி விட்டு வர வச்சு இப்போ பாரு. ஏய், நான் என்னடி பண்ண முடியும்? இவன் எப்படி பண்ணுவான்னு எனக்கு என்ன தெரியும்? எப்பவும் போல கொடுக்குற வடைன்னு சொன்னனால நானும் ஏமாந்து புட்டேன்டி, மன்னிச்சுக்கடி. இந்தாப்பா, நான் 1000 ரூபாயே கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு என்னை ஆளை விடு. ஓஹோ, இதைத்தான் அந்த தடி தாண்டவராயன் பண்ணனா? இதை நான் சமாளிச்சுக்கிறேன், நீ கவலையப்படாத கிழவி. வா, நம்ம போவோம் கடைக்கு. நாமள போட்டியில ஜெயிச்சிருவோம், வா. ஏலே தடி தாண்டவராயா, நான் போட்டிக்கு வரலாமால? நான் வந்துட்டா இந்த உலகத்துல என்னை ஜெயிக்க பிறந்தவன் யாரும் கிடையாது. நான் தான் இந்த போட்டியில ஜெயிப்பேன் பாத்துக்கல. நீ தாராளமா வடையை எடுத்துட்டு வா, நான் சாப்பிட்டு காட்டல என் பேர் கருவாயங்கிற கருவாயம் கிடையாது. நான் மட்டும் இந்த போட்டியில தோத்துட்டேன்னா என் பேரவே மாத்திக்கிறேல.
அப்படியா? அப்போ உன் பேரை கருவாயன் கக்கூஸ்னு வச்சுக்கிறியா பேரு? சரி சரி, எல்லாரும் இந்த பேரை கூப்பிடுறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. கருவாயன் பேரு இனிமேல் கருவாய கக்கூஸ். கருவாயா, ஆணவத்துல ஆடாதடா. ஆணவத்துல அண்ணா அழிஞ்சு போயிருவேன். இதுல 1% கூட நீ ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, ஞாபகத்துல வச்சுக்கோ.
என் கிழவியே, என்னைய பத்தி அவன்கிட்ட சொல்லு. நான் எப்படிப்பட்டவன் தெரியும்ல? நான் அந்த போட்டியில ஜெயிச்சு காமிக்கிறேன். அவனுக்கு தெரியும்ல என்னைய பத்தி, சொல்லு கிழவியே. பேரண்டிய அதெல்லாம் இருக்கட்டும்ல, அந்த பெரிய சைஸ் வடை வச்சிருக்கிறான் பத்திய மேலே, அது எப்படி அந்த கடைக்கு மேலே தூக்கி வச்சிருப்பியா? இவன் ஏறினாலே அந்த கடை பொத்துக்கிட்டு போயிருமேல, எப்படி அவன் தூக்கி மேலே வச்சிருப்பியா? அதை கொஞ்சம் எனக்கு சந்தேகமாகவே இருக்குல்ல, கொஞ்சம் அந்த சந்தேகத்தை தீர்த்து வை. என் லூசு கிழவே, நான் என்னங்க சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ரொம்ப கோவமா சபதம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், உக்காந்து அந்த வடையை எப்படி மேலே போச்சு கேட்டுக்கிட்டு இருக்க. போ கிழவி முதக்கிட்டு. எல்லாம் தடி தாண்ட வராயா, நீ வடையை எடுத்துட்டு வாழ, நான் சாப்பிட்டு காட்டுறேன். ஏ கருவாயா வேணாம், நீ நினைக்கிற மாதிரி இல்ல. இந்த வடை போட்டியில உன்னால ஜெயிக்கவே முடியாது கருவாயா, பாத்துக்க. அதெல்லாம் எனக்கு தூசி மாதிரி, நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாருங்க.
இந்த கருவாயா உனக்காக சுட சுட கொதிக்க கொதிக்க வடை. இந்த எண்ணெயில முக்கியிருக்க வடையை தான் நீ சாப்பிட போற. போட்டியோட ரூல்ஸ் எல்லாம் என்னன்னு உனக்கு தெரியும்ல? உன் கையால தான் இந்த வடையை நீ சாப்பிட்டாகணும், அதுவும் ஒரு நிமிஷத்துல.
ஏ தடியா, நான் இப்போ ஒரு நிமிஷத்துல அந்த வடையை சாப்பிட்டு காட்டுறேன்டா. தில்லா நான் போட்டி கட்டுறேன், போ அங்க நின்று வேடிக்கை முட்டை பாரு.
ஏ கருவாயா, முதல்ல இதை சாப்பிட்டு கட்டு, அப்புறம் நீ கருவாயனா இல்ல கக்கூஸ் கருவாயனான்னு பாப்போம்.
யாராண்டி வேணால, அந்த எண்ணெய் பூரா கொதிக்க கொதிக்க இருக்குல்ல, அந்த தடியன் சொல்றேன்னு கேட்காத, எந்திரிச்சிடல வேணால, 1000 ரூபா தானே எப்படியா கொடுத்துக்கலாம்ல, நம்ம கிட்ட தான் பணமே இல்லையே, அவனுக்கு எப்படி கொடுக்க போறான்? அந்த தடி தாண்டவரா என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டுல, நீ எந்திரல.
அதெல்லாம் முடியாது, போட்டியில ஜெயிக்கலைன்னா என் வீட்டுல வந்து வேலை பாருங்க.
ஏ தடியா, போட்டி ஆரம்பி, வாய் பேசிக்கிட்டே இருக்காத, போட்டி ஆரம்பி சீக்கிரம். இதோ இந்த குச்சி எடுத்து இப்படி இந்த வடையை எண்ணெய்க்குள்ள விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறு தடியா, தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் இரு.
அடு, இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே, லூசு பையன் ஏதாவது செஞ்சு ஜெயிச்சிருவானோ? அப்படிலாம் ஜெயிக்க முடியாது.
இதோ இந்த தண்ணியை வச்சு இந்த வடையை இதுல முக்கிட்டா அந்த வடையோட சூடு குறைஞ்சு போயிடும். இதை அப்படியே எடுத்து லபக்குன்னு வாயில போட்டா தடி தாண்டவராயனுக்கு நோஸ் கட்டா ஆயிரும். அப்புறம் தடி தாண்டவராயனுக்கு சாணி எள்ளி மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கும். ஆக்கா நல்லாத்தான் இருக்குது தண்ணி வடை, பரவாயில்ல தடி தாண்டவராயா நல்லாத்தான் வடை போட்டிருக்க. சரி சரி, நான் ஜெயிச்சிட்டேன்ல, எனக்கு 5000 ரூபா பணத்தை குடுறா தடியா.
இல்ல என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உனக்கு என்ன தைரியம் தான் வடைய குச்சியில எடுத்து அதை தண்ணியை மொந்துட்டு வந்து தண்ணியில நடிச்சு தின்றுப்ப. இது போட்டியோட நிபந்தனையே கிடையாது, நீ தோத்துட்ட, முத வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல். போட்டிக்கு வரானா போட்டிக்கு, இது ஜெயிக்க வக்கு இல்ல, வா போட்டிக்கு வரானா போட்டிக்கு, போடா போய் போர் தண்ணி குடிச்சிட்டு போ போ.
அடே தடியா, நான் சாப்பிட்ட விதம் எப்படின்னு சொல்றேன். உன்னோட போட்டியோட நிபந்தனை கையில வடை எடுத்து சாப்பிடணுங்கிறது தானே. நான் தான் கையில தானே சாப்பிட்டேன், வேற எதுலையுமா சாப்பிட்டேன்? உனக்கு தேவை என் கையால சாப்பிடணும் அந்த வடையை. அதான் குச்சி எடுத்து அந்த எண்ணெயில இருக்க வடையை எடுத்து அதில் தண்ணியில முக்கி சாப்பிட்டேன். ஒரு நிமிஷத்துல டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னா அதோட சூடு தணிஞ்ச மாதிரி இருந்துச்சு. எப்படி என்னோடது? பேரண்டி உன்னா மட்டும் எப்படி பேரண்டி இப்படி முடியுது? அந்த தடியை மூஞ்சில சாணி கொண்டு அடிச்ச மாதிரி சொல்லிவிட்ட பாத்துக்க. அந்த தடியனுக்கு சரியான பாடத்தை சொல்லி கொடுத்துருக்க. இல்ல தடியா, என் பேரன் கொடுக்க வேண்டிய காசு குள்ள இல்லைன்னு வச்சுக்க, அவன் முடிய இழுத்து வச்சு மொட்டை அடிச்சு விட்டுருவேன் பாத்துக்க. ஆமா ஆமா, கருவாயன் சரியா விளாண்டுருக்கிறா, அவ புத்திசாலிங்கிறத நிரூபிச்சிட்டா. ஏ தடியா, ஒழுங்கா கருவாயனி கொடுக்க வேண்டிய காசை குடுறா. எப்படிடா தடியா, இப்ப நான் உனக்கு பேர் வைக்கவா கக்கூஸ் தடியன்னு? என்கிட்டே வா, கருவாயிட்டெல்லாம் உன்னோட வேலை வேலைப்படியே ஆகாது பத்துக்க. ஒழுங்கா ஓடி போயிரு, கருவாயிட்டு கொடுக்க வேண்டிய காசை குடுறா.
நானும் எப்படி எப்படியோ கடை போட்டு எவன்ட்டையாவது காசை கறந்துடலான்னு பார்த்தா இவன் வந்து எல்லா நேரத்துலயும் கெடுத்து கெடுத்து விட்றானே, என் வழியிலேயே குறுக்க குறுக்க வரான்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாயினை பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க.